கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் 29 அதன் 21வது வசனம். அந்நாளிலே நான் இஸ்ரவேல் வம்சத்தின் கொம்பை முளைக்க பண்ணி என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே ஒரு நாளை குறித்து ஆண்டவராகிய தேவன் சொல்லுவதை காண முடிகிறது. இஸ்ரவேலுடைய அடிமைத்தனத்தின் அந்த நுகங்களிலிருந்து, பாடுகளிலிருந்து விடுதலை பண்ணி அவர்களுக்கு முறிந்து போன அதிகாரங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள், சுகம், பலன் யாவையும் மறுபடியும் திரும்ப கொடுப்பதற்காக அதை முளைக்க பண்ணி என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை சிறைக்குட்படுத்தி எல்லா நன்மைகளையும் கெடுத்த ஜனங்கள் மத்தியிலே, ஜாதிகள் மத்தியிலே ஆண்டவராகிய தேவன் தம்முடைய இரக்கத்தினாலே, தம்முடைய கிருபையினாலே, தமது தயவை பாராட்டி இழந்தவைகளை திரும்ப கொடுத்து மறுபடியும் மகிமைப்படுத்துவதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள் இது, வார்த்தை இதைத்தான். கர்த்தர் அவர் ஒரு குறிப்பிட்ட நாளை வைத்திருக்கிறார். தேவனுக்கு பயந்து அஞ்சி தேவ கட்டளைகளின்படி நடந்து கொண்டிருக்கிற வசன வாழ்வுக்கு நேராய் திரும்புகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தம்முடைய இரக்கத்தினாலும் தம்முடைய கிருபையினாலும் கர்த்தர் நிறைத்து மறுபடியும் முறிந்து போன நன்மைகள், முறிந்து போன ஆசீர்வாதங்கள், முறிந்து போன தேவாய்க்கியங்கள், முறிந்து போன அமை சுக வாழ்வுகளை மறுபடியும் கர்த்தர் முளைக்க பண்ணி அவர்கள் எல்லா விதத்திலும் வாழ்ந்தும் செழித்தும் சுகமாயிருக்க கர்த்தராகிய தேவன் கிரியை செய்ய போகிறார். அந்த நாளுக்காக, அந்த குறித்த காலத்திற்காக நாம் தேவனுடைய கரத்தில், பலத்த கரத்திலே பொறுமையாய் அடங்கி இருப்போம். கர்த்தராகிய தேவன் தம்முடைய மகத்துவமான செயல்களை அதிசயமாய் வெளிப்படுத்தி ஆச்சரியமான தம்முடைய வல்லமையோடு கூட நம்முடைய வாழ்வில் வெளிப்படுகிறார். இதுவரையிலும் இருந்த முறிந்து போன, நம்மை இழந்து போன, நஷ்டப்பட்டு போனவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்பவும் தந்து தம்முடைய மகிமையினால் நம்மை நிரப்பி மகிமைப்படுத்த போகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தருடைய நன்மைகளினாலும் பரிசுத்த ஆவியானவரே மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். ஆனபடியினாலே தேவ இரக்கங்களையும் தேவ தயவையும் பெற்றுக்கொண்டு மறுபடியும் முறிந்து போனவைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தருக்குள் ஆமென் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக கர்த்தர் ஒவ்வொருவரை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான உம்முடைய இரக்கங்களுக்காக, பரிசுத்தமான உம்முடைய வல்லமைக்காக தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் நீர் தந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, அமை இஸ்ரவேல் ஜனங்களுடைய முறிந்து போன கொம்பை மறுபடியும் முளைக்க பண்ணுவேன் என்று சொன்னது போல கர்த்தரே எங்களுடைய வாழ்விலும் இழந்து போன ஆண்டவர் நஷ்டப்பட்டு போன நன்மைகள், பரிசுத்த வாழ்வின் ஐக்கியங்கள், மேன்மைகள், சுகங்கள் எல்லாவற்றையும் மறுபடியும் குறித்த காலத்திலே முளைக்க பண்ணி தேவன் மறுபடியும் மகிமைப்படுத்துகிற அந்த நாட்களுக்காய் காத்திருக்கிறோம். கர்த்தருடைய மகத்தான கிரியைகள் வெளிப்பட, கர்த்தருடைய வல்லமையான செயல்கள் வெளிப்பட ஆவியானவரை அனுக்கிரகம் செய்வீராக. ஆவியானவரை நடத்தி செல்வீராக. ஆவியானவரை மகிமைப்படுத்துவீராக. அதிசயமான கிரியைகள் வெளிப்பட, ஆச்சரியமான கிரியைகள் வெளிப்பட இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம். அப்படி நீங்கள் கிரியை செய்கிறீங்க, மகிமையாய் நடத்துகிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.